வணக்கம். சூலூர் பொங்கல் விழா முப்பத்தோராம் ஆண்டு சூலூர் பொங்கல் விழா. சூலூர் நகர தந்தை ஐயா சூரா தங்கவேல் உருவாக்கிய சிறப்பான பொங்கல் விழா. இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே சூலூருக்கு ஒரு பெருமைனா அது பொங்கல் விழா. அப்பேற்பட்ட சிறப்பான பொங்கல் விழா அஹ், வந்து கடந்த மூன்று மாதமாக எண்ணற்ற போட்டிகள். நீங்க வந்து அத்லட்டிக்ஸ்ல எடுத்துட்டீங்கன்னா இப்போ ஓட்டப்பந்தயம், shot put, javelin throw, high jump, long jump, இப்போ வந்து அதே போல வந்து குரூப் கேம்ஸ்ல எடுத்துட்டீங்கன்னா kabaddi, volleyball, shuttle cock, chess, carrom, அப்பா பாப்பா எத்தனை போட்டிகள். இத்தனை போட்டியிலும் நம்ம ஊர் இளைஞர்கள் வந்து சிறப்பாக பங்கு பெற்றிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆண்டு வந்து பெண்களுக்கு அஹ், இப்போ கபடி, வாலிபால்னு சொல்லி இந்த ஆண்டு பெண்களுக்குமான போட்டிகளும் இன்னைக்கு சிறப்பாக நடைபெற்றது. அதே போல வந்து கலை இலக்கிய போட்டிகள், இப்போ த- பாட்டு போட்டி, பேச்சு போட்டி, மாறுபட போட்டி, ஓவிய போட்டி, அப்பப்பப்பப்பா அப்படி போட்டிகள் எத்தனையோ போட்டிகள். அத்தனை போட்டிகள் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நம்முடைய குழந்தைகள் கலந்திருக்காங்க. இன்னைக்கு சிறப்பா பரிசு வாங்கியிருக்காங்க. இந்த பரிசை அளிக்கிறதுக்காக மூன்று நாள் அஹ், நிகழ்ச்சி பதிமூணு, பதினாலு, அஹ், பதினைந்து, இந்த மூன்று நாள் நிகழ்ச்சி வந்து அண்ணா சிறுநி கலையரங்கத்துல சிறப்பாக நடைபெற இருக்கிறது. சிறப்பு விருந்தினர்கள் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர் சூ- சூலூர் அஹ், நம்ம தமிழ்நாட்டுக்கு இருந்த அனைத்து கட்சி ச- சார்ந்த முக்கிய அஹ், வந்து தலைவர்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க இருக்காங்க. அந்த மூன்று நாள் நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா இப்போ வந்து நடனம், அஹ், பட்டிமன்றம், அப்புறம் பாட்டுக்கு பாட்டு. இதுலதான் பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க எவ்வளவு சிறப்பா பேசுறாங்க. அங்க வந்து பாருங்க, இது நம்ம குழந்தைகளா அப்படின்னு அஹ், வந்து நினைக்க தோணும். அதே போல பாட்டுக்கு பாட்டுல அவ்வளவு சிறப்பா பாடுறாங்க. ரொம்ப சிறப்பா வந்து சினிமாவில் இருக்கிற அந்த பாடகர்களோட தோத்து போற அளவுக்கு நம்ம பாடகர்கள், நம்ம ஊர்ல இருக்கிற இளைஞர்கள், உங்க குழந்தைங்க, உங்களுடைய பெண்கள், உங்களுடைய பசங்க அவ்வளவு சிறப்பா பாடுறாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்து பார்த்து நீங்க அவங்களெல்லாம் வாழ்த்தணும். சூலூர்ல இருக்கிறவங்க பூரா ஒரு சாதனையாளர்களா வரணும். அதே போல ரெண்டாவது நாள் நிகழ்ச்சி பூரா வந்து வீர விளையாட்டுகள். ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சியா பறை நடனம், அப்புறம் வந்து கராத்தே, அப்புறம் அப்புறம் வெயிட் லிப்டிங்கு, யோகாசனம், அஹ் சிலம்பம் சுற்றுதல். அது முடிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா அஹ் இந்த தென்றலாட தென்னங்கீற்றாட. அது முடிஞ்சு நம்ம சூலூர் இளைஞர்களே சேர்ந்து நடிக்கிற குறும்படம் வந்து ஏழு குறும்படங்கள். எந்த ஊர்லயும் ஏழு குறும்படங்கள் அந்த ஊர் இளைஞர்களே அவங்களே நடிச்சு அவங்களே இயக்கி, அது வந்து நல்ல நல்ல கருத்துக்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சூழலை வந்து எடுத்துக்காட்டி நீங்க வாழ்க்கையில மேல போற மாதிரி நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய அந்த குறும்படங்கள். இது வந்து ரெண்டாவது நாள் நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் மூன்றாவது நாள் நிகழ்ச்சி நம்ம ஊர் பெண்கள் ஆடுகிற வந்து ஒரு ஒயிலாட்டம், அப்புறம் பொது பொங்கல். அது முடிஞ்சு நீங்க எல்லாம் ஜாலியா சூலூர்ல இருக்கிற அத்தனை இளைஞர்கள் வந்து இளைஞர்கள் வந்து ஆடுற ஒரு டான்ஸ், அந்த டான்ஸ் முடிஞ்சு சாயங்காலம் ஒரு ஒற்றுமை ஊர்வலம், அது முடிஞ்சு இவ்வளவு நாள் இந்த மூன்று மாதமா அஹ், நடந்த நிகழ்ச்சியில பார்ட்டிசிபேட் பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து பரிசளிப்பு விழா. அந்த விழா முடிஞ்சு நம்ம குழந்தை ஆடுற நடனம் கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட நடனங்கள். இப்படி பொங்கல் விழா சூலூர்ல களை கட்டிடுச்சு. அது பதிமூணு, பதினேழு, பதினஞ்சு நம்ம சூலூர் அண்ணாசீரணி கலையரங்கத்துல. எல்லோரும் வாங்க, எல்லோருக்கும் வாழ்த்துங்க. உங்கள் அனைவரையும் சூலூர் பொங்கல் விழா சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன்.